பாலம் கட்டியதற்கு
ராமன் பாலம் கட்டியதற்கு
அறிவியல் ஆதாரம் தந்தாயா?
அறிவியல் ஆதாரம் தந்தாயா?
ஓடாத சரஸ்வதி நதியை
ஓடாத சரஸ்வதி நதியை
ஓடுவதாக கதையை கட்டி
ஓடுவதாக கதையை கட்டி
ஏய்க்க பார்க்கும் ஒன்றிய அரசு,
ஏய்க்க பார்க்கும் ஒன்றிய அரசு,
அறிவியல் பூர்வ ஆய்வான
அறிவியல் பூர்வ ஆய்வான
கீழடி ஆய்வினை
கீழடி ஆய்வினை
அறிவியல் பூர்வ ஆய்வு இல்லை
அறிவியல் பூர்வ ஆய்வு இல்லை
என்று மறுக்க அனுமதியோ
என்று மறுக்க அனுமதியோ
அனுமதியோம் அனுமதியோ
அனுமதியோ அனுமதியோ. அமர்நாத் ராமகிருஷ்ணாவை
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
நெருக்கடி தராதே, நெருக்கடி தராதே,
நெருக்கடி தராதே, நெருக்கடி தராதே.
கீழடி அறிக்கையினை
கீழடி அறிக்கையினை
திருத்த வேண்டும் என்று சொல்லி
திருத்த வேண்டும் என்று சொல்லி
நெருக்கடி தராதே,
நெருக்கடி தராதே.
கீழடி அறிக்கையினை
கீழடி அறிக்கையினை
அமர்நாத் கிருஷ்ணா அறிக்கையினை
அமர்நாத் கிருஷ்ணா அறிக்கையினை
கால தாமதம் செய்யாமல்
கால தாமதம் செய்யாமல்
திருத்தம் ஏதும் கோராமல்
திருத்தம் ஏதும் கோராமல்
கால குறைப்பு செய்யாமல்
கால குறைப்பு செய்யாமல்
உடனடியாக வெளியீடு.
உடனடியாக வெளியீடு.
தமிழர்களின் தொன்மையினை
தமிழர்களின் தொன்மையினை
கீழடியின் தொன்மையினை
கீழடியின் தொன்மையினை
பிரித்து காட்டும் மோசடியை
பிரித்து காட்டும் மோசடியை
உடனடியாக நிறுத்திக்கொள்.
உடனடியாக நிறுத்திக்கொள்.
தமிழர்களின் தொன்மையினை
தமிழர்களின் தொன்மையினை
இரண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டு காலம்
இரண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டு காலம்
முன்னே நகர்த்தும் அறிக்கையினை
முன்னே நடக்கும் அறிக்கையினை
கீழடியின் ஆய்வினை
கீழடியின் ஆய்வினை
குறைத்து காட்டும் முயற்சியினை
குறைத்து காட்டும் முயற்சியினை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அமர்நாத் கிருஷ்ணா அறிக்கையினை
அமர்நாத் கிருஷ்ணா அறிக்கையினை
உடனடியாக வெளியீடு.
உடனடியாக வெளியீடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கீழடியின் தொன்மையினை
கீழடியின் தொன்மையினை குறைத்து காட்டும் முயற்சியினை
குறைத்து காட்டும் முயற்சியினை ஒன்றிய அரசின் மோசடியை
ஒன்றிய அரசின் மோசடியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.